நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் கிராம சபை கூட்டம் மூலமாக மக்களை நேரடியாக சந்தித்து குறைகளை கேட்டறிந்த மு.க. ஸ்டாலின் தனது முதற்கட்ட பயணத்தை நிறைவு செய்துள்ளார். இதன் மூலமாக திமுகவுக்கு கிராம பகுதிகளில் செல்வாக்கு உயரும் என்கிற நம்பிக்கை அக்கட்சியினரிடையே எழுந்துள்ளது.
தமிழகத்தில் உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறாத நிலையில் கிராம சபை கூட்டங்கள் மூலம் மக்களிடம் நேரடியாக சந்தித்து பிரச்சனைகளை கேட்டறியும் பிரச்சார வியூகத்தை கையில் எடுத்தார் மு.க. ஸ்டாலின். பெண்கள், முதியோர், இளைஞர்கள் என அனைத்து தரப்பு மக்களிடமும் குறைகளை கேட்டறிந்தார். தூத்துக்குடி மாவட்டம் கூட்டுடன்காடு, வேம்பார், விளாத்திக்குளம், ஒட்டபிடாரம் உள்ளிட்ட பகுதிகளில் கிராம சபை கூட்டங்களை நடத்திய மு.க. ஸ்டாலின் வேப்பாரில் மக்களிடையே கலந்துரையாடினார். விவசாயிகள் போராட்டத்தை கண்டுகொள்ளாத மத்திய அரசு தேர்தலுக்காக 6,000 ரூபாய் வழங்குவதாக ஸ்டாலின் விமர்சித்தார்.
திடீர்னு இதே பிரதமர் மோடி என்ன செஞ்சார்? ஒரு நாள் நைட்டு 12 மணிக்கு திடீர்னு யாருக்குமே சொல்லலை, 500 ரூபா நோட்டு செல்லாது, 1000 ரூபா நோட்டு செல்லாது அப்படின்னு ஒரு திடீர்னு ஒரு உத்தரவு. அதனால் என்ன ஆச்சு? நாமெல்லாம் பல கஷ்டங்களை அனுபவித்தோம். நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, ஏழை எளிய குடும்பத்தில் இருக்க நடுத்தருவுக்கே வந்தாங்க. அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு. ஆக அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு அந்த 500 ரூபா 1000 ரூபா அவங்க பிடுங்கிக்கிட்டு, ஆக அந்த பணத்தை தான் இப்போ 2000 2000 கொடுக்க போகிறேன்னு ஒரு ட்ராமா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
திமுக கிராமம் கிராமமாக சென்று மக்களிடம் குறைகளை கேட்கும் கட்சி என்று கூறிய மு.க. ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையில் கல்விக்கடன் ரத்து உட்பட மக்களுக்கு பயனுள்ள திட்டங்கள் இடம்பெறும் என்று உறுதியளித்தார்.
நம்முடைய வீட்டு செல்வங்கள், நம்முடைய வீட்டு பிள்ளைகள் படிப்பதற்காக அரசு வந்து மத்திய அரசினுடைய வங்கிகளில் வாங்கி இருக்கக்கூடிய கடன், அதை வந்து நாங்கள் தள்ளுபடி செய்வோம், அதற்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம் என்று தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறோம். இப்போ வர இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையும் சொல்ல போகிறோம், கவலைப்படாதீங்க. நிச்சயமாக மத்தியில் நம்முடைய ஆட்சி வருகிற போது அதை நிறைவேற்றுகிற முயற்சிகளை உறுதியாக ஈடுபடுவோம் என்ற நம்பிக்கை நான் சொல்ல விரும்புகிறேன்.
இதனைத் தொடர்ந்து விளாத்திக்குளம் தொகுதியில் நடந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர், நாடாளுமன்ற தேர்தலோடு இடைத்தேர்தல் மட்டுமல்ல சட்டசபை பொதுத் தேர்தலும் வர வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்ப்பதாக கூறினார். தேர்தலின் போது வாக்குச்சாவடி முகவர்கள் ஒவ்வொருவரும் 20 பேரை திமுகவிற்காக வாக்களிக்க வைத்தால் எதிர்க்கட்சி வாக்காளர்களை டெபாசிட் இழக்க செய்துவிடலாம் என்றும் ஸ்டாலின் தெரிவித்தார்.
நாம் பெறுகிற வெற்றி, நமக்கு வந்து சேருகிற பெருமை, நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு அத்தனை யாரால் வந்து சேருகிறது? நாங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த பொறுப்பில் விட கௌரவமாக மக்களால் மதிக்கப்படக்கூடிய நிலையிலே இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம்னா, ஏதோ எங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு மட்டுமல்ல, இந்த இயக்கத்தினுடைய அடித்தளமாக இருக்கக்கூடிய உங்களுடைய உழைப்பு தான் என்பதை நாங்கள் மறந்துட மாட்டோம்.
தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் உள்ள ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டங்களை நடத்தி வரும் திமுக எம்பி கனிமொழியை தூத்துக்குடியில் வேட்பாளராக நிறுத்த திமுக முடிவு செய்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கட்சியின் தலைவர் ஸ்டாலினும் இதனை தமது பேச்சின் போது சூசகமாக உணர்த்தினார். ஜெயலலிதா மரணத்திற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற ஸ்டாலினின் பிரச்சாரம் அதிமுகவின் வாக்கு வங்கியையும் குறிவைப்பதாக அமைந்துள்ளது. புதிதாக தலைமை பொறுப்பை ஏற்ற திமுக தலைவர் ஸ்டாலின் தனது பலத்தை நிரூபிக்க முதற்கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளதாக திமுகவினர் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். ஒளிப்பதிவாளர் வள்ளி நாயகத்துடன் M. Sudalaikumar, News 7 Tamil, Tirunelveli.